அத்தியாயம் நாநூற்று ஏழு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாக விழித்தெழுதல், அறுவடை செய்யும் அரிவாள் பாகம் இரண்டு. வேறு வார்த்தைகளில் சொல்வதானால், லாங் ஹாப்சனுக்கு பயிற்சிக்கு போதுமான நேரம் கொடுக்கப்பட்டால், அவன் இறுதியாக ஏழாவது படியை எட்டுவான். அப்போது அவனது பயிற்சி வேகம், இரண்டு ஆன்மீக குழிகளை மட்டுமே திறந்த ஏழாவது படியில் உள்ள வலிமைமிக்கவர்களை விட பல மடங்கு வேகமாக இருக்கும். அருகில் நின்றிருந்த பல பேய் வேட்டைக்காரர்கள் கண்களை விரித்து பார்த்தனர், ஆனால் அவர்கள் தன்னிச்சையாக செயல்பட தயங்கினர். அஹ்பாவோவின் உத்தரவு இல்லாமல் அவர்கள் துணிச்சலாக நகர முடியவில்லை. மேலும் லாங் ஹாப்சன் மற்றும் கையேர் ஆகியோரின் பெரும் வலிமையின் காட்சியால் அவர்கள் இன்னும் சற்று பயத்தை உணர்ந்தனர். இது கோவில் கூட்டணியில் நடந்திருந்தால், நிலைமை தலைகீழாக இருந்திருந்தால், கோவில் கூட்டணியைச் சேர்ந்த வலிமைமிக்கவர்கள் கூட்டணிக்கு ஒரு சக்திவாய்ந்த எதிரியை அழிக்க வேண்டிய முக்கியத்துவம் கருதி கடுமையான தண்டனையை எதிர்கொண்டாலும் அஹ்பாவோவை கொல்ல முயற்சித்திருக்கலாம். ஆனால் பேய்கள் முற்றிலும் வேறுபட்டவர்கள். அவர்கள் பயன் மற்றும் வலிமையை மிகவும் முக்கியமாக கருதினர். அவர்களின் மனதில் எந்த ஒரு குறிப்பிட்ட இலக்கும் இல்லை, மாறாக பயன்களுக்கான முழுமையான தாகம் மட்டுமே இருந்தது. லாங் ஹாப்சனையும் கையேரையும் கொல்வதால் அவர்களுக்கு என்ன பயன்? அதன் விளைவு அவர்களின் உறுதியான மரணத்தை தவிர வேறு எதுவும் இருக்காது, ஏனெனில் பேய் இளவரசனின் கோபத்தை தாங்குவது எளிதானது அல்ல. இது அவர்களின் குலத்தையும் பாதிக்கலாம். எனவே அவர்களால் செய்ய முடிந்தது காத்திருப்பது மட்டுமே. கண் இமைக்கும் நேரத்தில் இரண்டு மணி நேரம் கடந்து விட்டது. லாங் ஹாப்சன் இறுதியாக தனது உடலில் இருந்த முஷ்டி வலிமையை முழுவதுமாக வெளியேற்றினான். அவனது உடல் இன்னும் பலவீனமாக இருந்தாலும் முஷ்டி வலிமை இப்போது அவனை புரட்டி எடுப்பதை நிறுத்தியது. இனி வருவது மீட்பு செயல்முறை மட்டுமே. மேலும் அவனது தீர்ப்பு தவறாக இல்லை என்பதை அவன் கண்டறிந்தான். இந்த இரண்டு மணி நேரத்தில் அவனது புருவங்களுக்கு இடையில் மற்றும் வயிற்றில் உள்ள ஆன்மீக குழிகள் ஓரளவு ஆன்மீக ஆற்றலை உறிஞ்சியிருந்தன. அது சிறிதளவாக இருந்தாலும் அவை படிப்படியாக உருவாகி வந்தன. மேலும் பயிற்சி செய்ய நேரம் செலவழித்து அவனது மார்பில் உள்ள ஆன்மீக குழி நிரம்பிய பிறகு பயிற்சியின் மூலம் பெறப்பட்ட ஆன்மீக ஆற்றல் இந்த இரண்டு புதிய ஆன்மீக குழிகளுக்கு செல்லும். இந்த இரண்டு குழிகளும் முழுமையாக உருவானால் அவனது எதிர்கால பயிற்சி, தாக்குதல், பாதுகாப்பு மற்றும் ஆன்மீக ஆற்றல் சேமிப்பு இப்போதையதை விட மூன்று மடங்கு அதிகமாக இருக்கும். இதுதான் ஆறாவது படியை விட ஏழாவது படியின் மேன்மை. மேலும் ஏழாவது படியில் ஒளிரும் உடல் என்று அழைக்கப்படும் சக்திவாய்ந்த பெருக்கல் திறனை முழுமையாக பயன்படுத்த முடியும். அஹ்பாவோவின் உடல் ஊதா கருப்பு ஒளியை வெளியிட்டது. அவனது காயங்கள் லாங் ஹாப்சனை விட வேகமாக குணமடைந்தன. அதேபோல் அவனுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஆச்சரியம் கிடைத்தது. எட்டாவது மற்றும் ஒன்பதாவது படிகளுக்கு இடையேயான தடையை உண்மையாக உடைக்கவில்லை என்றாலும் அவனுக்கு சிறிது நேரம் கொடுக்கப்பட்டால் குறுகிய காலத்தில் ஒன்பதாவது படியின் வலிமைமிக்கவனாக மாறுவதற்கு அவனுக்கு நம்பிக்கை இருந்தது.
பேய் கடவுள் பேரரசரின் வாரிசாக இருப்பவன் சாதாரண பேய் டிராகன்களிலிருந்து வேறுபட்டவன். பிறந்தபோது அவனுக்கு மிகவும் பலவீனமான வலிமை மட்டுமே இருந்தது, மனிதர்களைப் போலவே. அவனது தற்போதைய வலிமை தொடர்ச்சியான பயிற்சியின் மூலம் பெறப்பட்டது. அவனது குலத்தவர்களை விட பெருமளவு மிஞ்சிய அவனது மாபெரும் திறமையால் அவனுக்கு பேய் கடவுள் பேரரசரைப் போன்ற ஒரு மிக உயர்ந்த வலிமைமிக்கவனாக மாற வாய்ப்பு இருந்தது. சாதாரண பேய் டிராகன்களுக்கு ஒன்பதாவது படியை எட்டிய பிறகு அவர்களின் வலிமை வளர்ச்சி பெருமளவு குறையும். மேலும் மிகவும் அதிர்ஷ்டமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளாவிட்டால் வலிமையில் பெரிய ஊக்கத்தை பெறுவது மிகவும் கடினம். இறுதியாக ஒரு நல்ல செய்தி. அஹ்பாவோவின் மனதில் நிரம்பியிருந்த இருள் இறுதியாக சற்று குறைந்தது. ஒன்பதாவது படியை எட்டினால் அவனது வாரிசு நிலை உறுதியாகும். பின்னர் முதல் பேய் கடவுள் தூணின் உண்மையான வலிமையை பயன்படுத்தத் தொடங்க முடியும். அப்போது அவனது வலிமை பன்மடங்கு அதிகரிக்கும், லாங்ஹாப்சனை நசுக்கும் அளவுக்கு பெரியதாக இருக்கும். அஹ்பாவோவால் மனதுக்குள் புலம்பாமல் இருக்க முடியவில்லை. லாங்ஹாப்சன் போன்ற ஒரு போட்டியாளர் எப்போதும் இருந்தால் அவனை தூண்டி அவனது எதிர்கால வளர்ச்சி ஒருவேளை அவனது தந்தையை மிஞ்சலாம். ஆனால் பேய் இனத்தின் ஆட்சியாளராக வாய்ப்பு கிடைத்தவுடன் எதிர்கால அச்சுறுத்தலை அகற்ற லாங்ஹாப்சனை உடனடியாக கொல்ல வேண்டும். அஹ்பாவோ ஒன்பதாவது படியின் தடையை எட்டத் தொடங்கியபோது திடீரென ஒரு பெரிய மாற்றத்தை உணர்ந்தான். தனக்கு ஒரு கணிசமான ஆபத்து இருப்பதை உணர்ந்தவன் உடனடியாக பயிற்சியை முடித்து கண்களை திறந்தான். லாங்ஹாப்சனும் அதே செய்தான். இருவரின் கண்களும் திறந்தபோது ஒரு ஜோடி இரத்தச் சிவப்பு கண்களும் ஒரு ஜோடி தங்கக் கண்களும் ஒளிர்ந்தன. அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு பின்னர் தங்கள் பார்வையை கையேரை நோக்கி திருப்பினர். எதிர்பார்த்தபடி கையேரில் ஒரு மாற்றம் தோன்றியது. அவளது நிலை முன்பு இருந்ததைப் போலவே இருந்தது. ஆனால் அவளது உடல் மங்கலான பளபளப்பை வெளியிட்டது. அவளது வெள்ளை தோல் படிக சாம்பல் நிறமாக மாறியது. அவள் ஒரு சிலை போல அங்கு நின்றாள். இருப்பினும் லாங்ஹாப்சனும் அஹ்பாவோவும் அதிர்ச்சியடைந்தனர். ஏனெனில் அவளது படிக சாம்பல் உடல் உண்மையான கொலை உணர்வை வெளிப்படுத்தியது. ஆம், அவளது கொலை உணர்வு உண்மையில் புலப்படுத்தப்பட்டது. இது எப்படி சாத்தியம்? அஹ்பாவோ அதிர்ச்சியில் கேட்டான். இந்த நேரத்தில் ஒரு பெருக்கெடுத்த கொலை உணர்வு திடீரென வெடித்தது. ஒரு மாபெரும் கத்தியின் வடிவத்தை எடுத்தது. காதை கிழிக்கும் சத்தங்களுடன் வானில் ஒரு சிறிய பிளவு தோன்றியது. இந்த பிளவு வியக்கத்தக்க வேகத்தில் பெரிதாகி உயரத்தை அடைந்தது. இது கொலை உணர்வு வெளியே கிழித்தது. அந்த சிறிய பிளவிலிருந்து ஒரு பிரகாசமான சாம்பல் ஒளி திடீரென கீழே விழுந்து கையேரின் தலையின் மேல் சாம்பல் அலைகளின் வடிவத்தில் மிதந்தது. அவளது நெற்றியில் ஒரு சாம்பல் அரிவாள் படிப்படியாக உருவானது. அதே நேரத்தில் பரவும் சாம்பல் ஒளியின் மத்தியில் ஒரு கருப்பு குத்துவாள் அவளது முதுகுக்கு பின்னால் மிதந்தது.
ஒரு ஊதா மின்னல் திடீரென அந்த பிளவிலிருந்து வெளிப்பட்டு அந்த குத்துவாளை துல்லியமாக இலக்கு வைத்தது. உடனடியாக கையேரின் உடல் பலமாக நடுங்கியது. கருப்பு குத்துவாள் திடீரென சாம்பல் நிறமாக மாறியது, மேலும் தீவிரமான சாம்பல் ஒளி அதனால் உறிஞ்சப்பட்டது. அந்த குத்துவாள் விரிவடைந்து வளைந்து மரணத்தின் அமைதியால் நிரம்பிய ஒரு மாபெரும் சாம்பல் அரிவாளாக மாறியது. இந்த அரிவாள் உண்மையில் மிகவும் பெரியதாக இருந்தது. அதன் கைப்பிடி மட்டும் மூன்று மீட்டருக்கு மேல் நீளமாக இருந்தது, மேலும் அதன் மூன்றில் ஒரு பகுதி மீட்டர் அகலமுள்ள கத்தியும் இரண்டு மீட்டருக்கு மேல் நீளமாக இருந்தது. கத்தியை உருவாக்கும் பெரிய சாம்பல் படிகங்கள் மென்மையான ஒளியை வெளிப்படுத்தின, அது அலைகளைப் போல பரவியது, மேலும் பெரிய அளவிலான கருப்பு பளபளப்பு சுற்றுப்புறத்தை நிரப்பியது. ஒருவர் கற்பனை செய்து பார்த்தால், இப்படியான ஒரு ஆயுதம் போர்க்களத்தில் சுழற்றப்பட்டால், அதன் விளைவு பயங்கரமான இரத்தக்களரியாக இருக்கும். விழிப்பு. அஹ்பாவோ இறுதியாக உண்மையை உணர்ந்தான். என்ன பின்விளைவுகள்? இது லாங் ஹாப்சன் செய்த ஒரு சாக்கு என்பது தெளிவாக தெரிந்தது. இந்த சக்தி வாய்ந்த பெண் தோழி உண்மையில் ஒரு விழிப்பை அனுபவித்துக் கொண்டிருந்தாள், அது கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவளின் விழிப்பு. இந்த நேரத்தில் பேய் இளவரசனாக அஹ்பாவோ தனது உறுதியை வெளிப்படுத்தினான். அவனுக்கு எல்லா பேய்களின் பாதுகாப்பும் முதன்மையானது. தனது மனவேதனையை அடக்கி அவன் கோபத்துடன் கத்தினான், அவர்களை கொல்லுங்கள். ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக லாங் ஹாப்சென் ஏற்கனவே எதிர்கால மோசமான எதிரியாக இருந்தான். ஆனால் அவனது பக்கத்தில் மற்றொரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவள் தோழியாக தோன்றினால் எதிர்காலத்தில் அவர்கள் பேய் ஆட்சியை தலைகீழாக்க கூடியவர்களாக மாறலாம். தனது இனத்தின் வாழ்வு அல்லது இறப்புக்கு முன் அவனது மனவேதனை பெரிது இல்லை. இந்த எண்ணங்களுடன் அஹ்பாவோ உடனடியாக கொலை உத்தரவை அளித்தான். அஹ்பாவோ இந்த உத்தரவை அளித்தவுடன் லாங் ஹாப்சென் நிச்சயமாக அமைதியாக உட்கார்ந்து மரணத்தை எதிர்பார்க்கவில்லை. இரண்டு மணி நேர மீட்புக்குப் பிறகு அவனது ஆற்றல் மூன்றில் ஒரு பங்கு மட்டுமே மீட்கப்பட்டிருந்தது. ஆனால் அவன் இந்த நிலைமைக்கு முன்பே தயாராகி வந்தான். கையேரின் விழிப்பு இவ்வளவு வேகமாக நிகழும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை, மேலும் அது அவனது சொந்த விழிப்பை விட வேகமாக முடிந்தது. இது உண்மையில் மிகவும் இயல்பானது. கையேரின் விழிப்பு செயல்முறை லாங் ஹாப்சனை விட மிகவும் சீராக நடந்தது, ஏனெனில் அவளுக்கு சம்சார குத்துவாளுடனான தொடர்பு இருந்தது. சம்சார மகாராணியாக அவளது உடல் அமைப்பு சம்சார குத்துவாளால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தது. இது அவளுக்கு மரணத்தின் கடவுளின் மரபுரிமையை அளித்தது. லாங் ஹாப்சன் வேறுபட்டவன். அவனது கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக உள்ள உடல் அமைப்பு அவனது சொந்த முயற்சிகளின் விளைவாக இருந்தது, மேலும் அவனது முழு விழிப்பு செயல்முறை அவனது சொந்த புரிதலையே சார்ந்திருந்தது. சம்சார குத்துவாள் ஆதிக்கம் செலுத்தினாலும் அதன் பின்விளைவுகளும் மிகவும் பெரியவை. கையேரின் விழிப்பின் போது அது ஒரு பாலமாக செயல்பட்டது. இந்த சூழ்நிலைகளில் அவளது விழிப்பு இயல்பாகவே மிகவும் வேகமாக நடந்தது. இரண்டு மணி நேரத்திற்கு சற்று அதிகமான குறுகிய நேரத்தில் அவளது புரிதல் முடிந்து மரணத்தின் கடவுளின் மரபுரிமை அவளுக்கு வழங்கப்பட்டது.
லாங் ஹாப்சனின் மார்பில் இருந்து இரண்டு ஒளிகள் வெளிப்பட்டன. ஒன்று சிவப்பு, மற்றொரு நீலம், வேகமாக போர்க்களத்திற்கு பறந்தன. இந்த இரண்டு பெரிய உருவங்கள் தைரியமாக அஹ்பாவோவின் பாதையை தடுத்தன. மேலும் அந்த நீல உருவத்திலிருந்து திடீரென ஒரு பயங்கரமான பனி ஆற்றல் வெளிப்பட்டு உறுதியான எதிர்ப்பு பனி வளையத்தை உருவாக்கியது. அந்த எதிர்ப்பு பனி வளையம் ஒரு அடுக்கு மட்டுமல்ல, அது மூன்று அடுக்குகளை ஒன்றிணைத்தது. முதல் அடுக்கு வெளியே இரண்டாவது, இரண்டாவது வெளியே மூன்றாவது. மூன்று ஒரு மைய எதிர்ப்பு பனி வளையங்கள் ஒன்றாக இணைந்து மிகவும் சக்திவாய்ந்த மோதல் விசையை உருவாக்கின. இவை அனைத்தும் மிகவும் திடீரென நடந்தன. வேகமாக செயல்பட்டவர்கள் அஹ்பாவோ மற்றும் லாங் ஹாவ்சென். ஆனால் இருவரும் இன்னும் பலத்த காயங்களுடன் இருந்தனர். அஹ்பாவோவின் காயங்கள் லாங் ஹாவ்சனை விட சற்று லேசாக இருந்தன. அவனது மீட்பும் சற்று சிறப்பாக இருந்தது. ஆனால் அவனது வலிமையில் பாதி மட்டுமே மீட்கப்பட்டிருந்தது. இந்த நேரத்தில் எதிர்ப்பு பனி வளையத்தின் உறுதித்தன்மை திடீரென தோன்றியது. உடனடியாக அஹ்பாவோவை உள்ளே சிக்க வைத்து சுற்றியிருந்த அனைத்து பேய் வலிமைமிக்கவர்களையும் பல மீட்டர்கள் பின்னால் தள்ளியது. இந்த நேரத்தில் லாங் ஹாப்சனின் நெற்றியிலிருந்து ஒரு தீவிரமான ஊதா ஒளி வெளிப்பட்டு ஒரு பெரிய உருவம் அவனுக்கு முன்னால் தைரியமாக தோன்றியது. அந்த பெரிய உயிரினம் பத்து மீட்டருக்கு மேல் நீளமாக இருந்தது. அதன் நான்கு தலைகளையும் உயர்த்தி அவற்றில் உள்ள எட்டு கண்களும் ஊதா ஒளியால் நிரம்பியிருந்தன, உயர்ந்த தன்மையை வெளிப்படுத்தின. அவற்றின் ஊதா பார்வைகளில் இரண்டு ஒரே நேரத்தில் லாங் ஹாப்சன் மற்றும் கையேர் மீது விழுந்தன, மற்ற இரண்டு சிவப்பு மற்றும் நீல உருவங்கள் மீது விழுந்தன. உடனடியாக ஒரு பயங்கரமான காட்சி நிகழ்ந்தது. இந்த பெரிய உருவத்திலிருந்து ஒரு பயமுறுத்தும் அசாதாரணமான ஆற்றல் வெளிப்பட்டு நூறு மீட்டர் ஆரத்தை உள்ளடக்கியது. ஒவ்வொரு பேயின் வாயிலிருந்தும் கூச்சல்கள் வெளிப்பட்டன. இதில் இளவரசன் அஹ்பாவோவும் அடங்குவான். இது அவர்களின் உடல்கள் கிழிபடுவதை உணர்ந்த வலியிலிருந்து வந்தது. அவர்களுக்குள் உள்ள மந்திர ஆற்றல் முழுமையாக கலகமாகி அவர்களைச் சுற்றியுள்ள உறுப்பு சாரங்கள் பைத்தியமாக ஏற்ற இறக்கமடைந்தன. எட்டாவது படியில் உள்ள பேய்கள் சற்று சிறப்பாக இருந்தன. ஆனால் அவர்கள் தங்கள் ஆன்மீக ஆற்றலை விரைவாக பயன்படுத்தி தங்களை பாதுகாத்தால் மட்டுமே தப்பிக்க முடிந்தது. ஏழாவது படியில் உள்ள பேய்கள் சற்று பலவீனமாக இருந்தன. அவர்களின் உடல் கிழிபட்டது. குழப்பத்தின் சாரத்தின் வளைந்த பிணைப்பால் அவர்கள் நேரடியாக கொல்லப்படவில்லை என்றாலும் அவர்கள் பெரும் சேதத்தை சந்தித்தனர்.